சென்னை உயர்நீதிமன்றம் அருகே திருமாவளவன் சென்ற கார் தனது ஸ்கூட்டர் மீது இடித்ததாக கூறி கேள்வி எழுப்பிய வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பார் கவுன்சில் வாயில் அருகே சாலையில் வைத்து விசிகவினரால் சரமாரியாக தாக்கப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி எஸ்பிளனேடு காவல் நிலையத்தில் திருமாவளவன் மற்றும் முகம் தெரிந்த நபர்கள் மீது புகார் அளித்தார். விசிக சார்பில் வழக்கறிஞர் பார்வேந்தன் அளித்த புகாரில் தங்கள் தலைவர் வந்த வாகனத்தை மோதி தாக்கும் நோக்கில் வந்ததாக முகம் தெரிந்த மற்றும் பெயர் தெரியாத நபர் மீது புகார் அளிக்கப்பட்டது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களிலும் மீடியாக்களிலும் வெளியான நிலையில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தினர். நீண்ட மௌனத்திற்கு பின்னர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் இது குறித்து விசாரித்து 2 வாரங்களில் அறிக்கை சமர்ப்பிக்க 2 நபர் குழுவை அமைத்தது. இதனையடுத்து கடந்த 10 நாட்களாக தாக்குதல் சம்பவ வீடியோக்களையும் பார் கவுன்சிலுக்கு பதிவான வீடியோக்களையும் பெற்று மிக மிக நிதானமாக ஆய்வு செய்து வந்த எஸ்பிளனேடு போலீசார் ஒரு வழியாக இரு தரப்பு புகார்கள் மீதும் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வகையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அளித்த புகாரில் திருமாவளவன் தூண்டுதலின் பெயரில் என்று குறிப்பிட்ட நிலையில் அவரது பெயரை தவிர்த்து சில நபர்கள் ஆபாசமாக பேசியதாகவும் காயம் ஏற்படுத்தும் நோக்கில் தாக்கியதாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசிக வழக்கறிஞர் பார்வேந்தன் அளித்த புகாரில் முகம் தெரிந்த பெயர் தெரியாத நபர் மீது தனி நபரை தவறான நோக்கில் தடுப்பது, மிரட்டல் விடுவது, அமைதியை குலைக்கும் நோக்கில் வேண்டுமென்றே அவமதிப்பது போன்ற சட்டப்பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விசிக வழக்கறிஞர் பார்வேந்தன் அளித்த புகாரில் எந்த ஒரு இடத்திலும் மிரட்டியதாக கூறப்படாத நிலையில் போலீசார் மிரட்டல் சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்திருப்பது எப்படி என்று வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தரப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதே நேரத்தில் எங்கள் தலைவரின் நோக்கம் தலைவரை தாக்க வேண்டும் என்று புகாரில் பார்வேந்தன் கூறியதாக போலீசார் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே கடலூரில் பேசிய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் KS அழகிரி, தங்கள் தலைவருடன் வந்த சிறுத்தை தோழர்கள் எல்லை மீறி நடந்துகிட்டாங்கதான் என்றும், கலைஞர் முன்னிலையிலேயே ஆர்வ மிகுதியால் அப்படியெல்லாம் அவர்கள் நடந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
சிறுத்தைகள், தலைவரோடு வந்த சிறுத்தை தோழர்கள் கொஞ்சம் எல்லை மீறி நடந்துகிட்டாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது சிறுத்தைகளுக்கு புதிதல்ல. நீங்க ரொம்ப காலமாவே அவங்க ஆர்வம் மிகுதியால, அதுவும் அவரு வந்துட்டாருன்னா நம்ம ஒரு மேடை கலைஞருக்கே அந்த சங்கடம்லாம் வந்தது உண்டு.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணகுமார் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.